பையன் இன்னைக்கு ரொம்ப குஷி மூட இருக்க மாதிரி தெரியுதே. இவன் குஷியா இருந்தா யாருக்கும் ஆபத்துன்னு தானே அர்த்தம். யார் மாட்டிக்கிட்டாங்களோ, யார் ஏமாந்தாங்களோன்னு தெரியலையே. பார்ப்போம். என்ன வாசு, ரொம்ப குஷியா இருக்கியே, ஏதாவது விசேஷம் உண்டா?
ஆமா மாமா, லாட்டரியில் 1 கோடி ரூபா பிரைஸ் வந்தா எவ்வளவு சந்தோஷமா இருப்பனோ அவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்.
அப்படியா? உனக்கு லாட்டரியில் ஏதாவது பரிசு கொடுத்துருக்கா?
இன்டைரக்டா சொன்னா புரிஞ்சுக்க மாட்டே நீ. இது அதை விட பெருசு. பணத்தை வச்செல்லாம் இதுக்கு மதிப்பே போட முடியாது. சரி அதை விடு, நீ ஏன் டல்லா இருக்க?
என்ன பண்றது வாசு, நான் யோசிச்சு யோசிச்சு என் மூளை என் உடம்பெல்லாம் களைச்சி போச்சு.
என்ன யோசனை? யாரை எப்படி கவுக்கிறது, யாரோட சொத்தை கொள்ளடிக்கிறதுன்னா?
வாசு.
பின்ன 24 மணி நேரமும் உனக்கு அந்த யோசனை தானே? இங்க பாரு மாமா, மற்றவங்க சொத்து மேல ஆசைப்படாம இருந்தாலே போதும், உன் உடம்பு மனசு எல்லாமே நல்லபடியா இருக்கும்.
சரி வாசு, நீ சொல்றதெல்லாம் உண்மையான வச்சுக்குவோம். இவ்வளவு யாருக்காடா நான் பண்றேன்?
யாருக்காக?
உனக்காக தான்டா வாசு. நீ நல்லா இருக்கணுன்றதுக்காக தான்டா அவ்வளவு செய்யறேன்.
பொய்ய கூட உண்மை மாதிரி எப்படி மாமா நம்புற மாதிரியே சொல்ல முடியுது?
டேய், இது பொய் இல்லடா, சத்தியம்டா.
அப்படி எனக்காக நீ என்ன பண்ணிட்ட? அப்பா கிட்ட சுருட்டுற பணத்துல எனக்கு ஒரு கமிஷன் நீ கொடுத்த, இது பெரிய விஷயமா? வேற என்ன பண்ண நீ?
என்னடா அப்படி சொல்லிட்ட? உனக்காக நான் என்னென்னலாம் செஞ்சிருக்கேன் உனக்கு தெரியுமா?
தெரியாது, சொல்லு தெரிஞ்சுக்கிறேன்.
கோதை அடையணும்னு நீ ஆசைப்பட்ட, அதை என்கிட்ட சொன்னது உண்மையா இல்லையா?
ஆமா சொன்ன.
நீ ஆசைப்பட்டு கேட்டதுக்கு அப்புறம் என்னால சும்மா இருக்க முடியுமா? உடனே அதுக்கான முயற்சியில் இறங்கிட்டேன்.
என்ன செஞ்ச?
என்ன செஞ்சேனா, நேரா போய் கோதையோட அப்பா அம்மாவை பார்த்து பேசிட்டேன்.
அப்படியா? என்ன பேசுன?
நீ என்னோட மருமா, கோதை வேலை பார்க்குற கம்பெனி எம்டியோட பையன், நல்ல அழகு, நல்ல படிப்பு, நல்ல குணம், உன்கிட்ட ஒரு கெட்ட குணமும் கிடையாது. அழகுல அர்ஜுனன், கொடையில கர்ணன், பிரம்மச்சரியத்துல பீஷ்மர். என்ன அப்படி பாக்குற? இவ்வளவு பொய்ய சொல்ல எனக்கே கொஞ்சம் கூச்சமா தான் இருந்துச்சு. என்ன பண்றது, நமக்கு காரியம் ஆகணுமே.
கோதைக்கு விருப்பம் இருக்கிறது ஜாடமாடையா தெரியறது. நீ உங்க அபிப்பிராயத்தை சொன்னா மேற்கொண்டு ஏற்பாடுகளை செய்யலான்னு சொல்லிட்டேன்.
சரி, அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க?
அவங்களுக்கும் சம்மதம் தான் போல இருக்கு. ஆனா அதை உடனே சொல்லிட்டா அவங்க கௌரவம் என்ன ஆகிறது? அதனால ஒரு வாரம் கழிச்சு வாங்கோ, நாங்கெல்லாம் கலந்து பேசி நல்ல ஒரு முடிவா சொல்லுவோம்னு சொல்லிட்டா.
பாவம் மாமா, நீ எனக்காக எவ்வளவு கஷ்டப்படுற.
இப்ப சொல்லுடா, நீ ஆசைப்பட்ட கோதைய நான் கல்யாணம் பண்ணி வைக்க போறேன், எப்படி?
ரொம்ப thanks. ஆனா நீ பட்ட கஷ்டம்லாம் வீணா போதேன்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மாமா.
வீணா போகுதா? என்னடா சொல்ற?
எஸ், அந்த கோதையை கல்யாணம் பண்ணணுன்ற பிளானை நான் ட்ராப் பண்ணிட்டேன். எனக்காக எவ்வளவு கஷ்டப்படுற.
இப்ப சொல்லுடா, நீ ஆசைப்பட்ட கோதைய நான் கல்யாணம் பண்ணி வைக்க போறேன், எப்படி?
ரொம்ப thanks. ஆனா நீ பட்ட கஷ்டம்லாம் வீணா போதேன்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மாமா.
வீணா போகுதா? என்னடா சொல்ற?
எஸ், அந்த கோதையை கல்யாணம் பண்ணணுன்ற பிளானை நான் ட்ராப் பண்ணிட்டேன்.
ஏண்டா, எதுக்கு இப்படி பண்ண?
மாமா, நீ சொல்ற மாதிரி கோதை அழகானவ தான், புத்திசாலி தான், பணக்காரி தான். ஆனா அதெல்லாம் இருந்து என்ன பிரயோஜனம்? நல்ல குணம் இல்லையே.
என்ன குணம் சரியில்லை?
இங்க பாரு மாமா, நான் என்னதான் கப்பல் பண்ணி அவளை கல்யாணம் பண்ணாலும் அவ 24 மணி நேரம் அந்த கண்ணனை தான் நினைச்சிட்டு இருக்க போறா. அதனால தான் அவளுக்கு என்ன கண்டாலே பிடிக்கல. நான் என்ன பேசினாலும் சிடு சிடுன்னு எரிஞ்சு விழறா. அது மட்டும் இல்ல, கொஞ்சம் கூட அவ என்னை மதிக்கிறதே இல்லை. இப்படிப்பட்ட ஒரு பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிட்டு வாழ்க்கையில சந்தோஷமா இருக்க முடியும்? அவளால பிரச்சனை தான் மிஞ்சும்.
டேய், அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் வந்துடாதடா வாசு. கல்யாணம் பண்ணா எல்லாம் சரியா போயிருண்டா.
ஒன்னும் சரியா போகாது.
கோதைய நீ கல்யாணம் பண்ணிண்டா கூட மகாலட்சுமியும் வருவாடா.
இங்க பாரு மாமா, நான் முடிவு பண்ண பண்ணதுதான். தயவு செஞ்சு என்னை கம்பல் பண்ணாத. என்ன மாமா யோசிக்கிற? தேடி வந்த அதிர்ஷ்டத்தை காலால் எட்டி உதைக்கிறானேன்னு பாக்குறியா? எல்லாம் காரணமா தான் செய்யறேன். கோதையை விட எல்லா விஷயத்திலும் சுப்பீரியரான ஒரு பொண்ணு எனக்கு கிடைச்சிட்டா. அதான் கோதை ரிஜெக்ட் பண்ணிட்டேன்.
அடப்பாவி, சட்டையை மாத்துற மாதிரி ஆவுனா பொண்ணுங்களை மாத்துண்டே இருக்கியே, யாரா அந்த பொண்ணு?
நம்ம கம்பெனியில ஒர்க் பண்றாளே மோகனா. எப்படி மாமா என் செலெக்ஷன்? கோதையை விட மோகனா பெட்டர் தானே?
இல்லடா வாசு, மோகனா விட கோதை தான் 1000 மடங்கு பெட்டர். மோகனா வேணாண்டா,
மாமா, அது உன்னுடைய கெஸ்ஸிங். ஆனா என்னுடைய கண்ணுக்கு கோதையை விட மோகனா தான் பெட்டரா தெரியுறா.
அது ஒரு மோசமான குடும்பம்டா. அவங்க அப்பா ஒரு அயோக்கியன்.
அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன்டா வாசு.
இருக்கட்டுமே, அதுக்கு அவ என்ன பண்ணுவா? மாமா, மோகனா சேத்துல முளைச்ச செந்தாமரை.
டேய், உன் ஸ்டேட்டஸ்க்கும் அவன் ஸ்டேட்டஸ்க்கும் ஏணி வச்சா கூட எட்டாதுடா. உங்க அப்பா ஒரு நாள் அதுக்கு சம்மதிக்க மாட்டாருடா.
ஸ்டேட்டஸா? ஆமா, எந்த ஸ்டேட்டஸ் வச்ச அம்மாவை? அதான் உன் தங்கைய அப்பா கல்யாணம் பண்ணாரு, நான் கேட்க மாட்டேனா?
ஆமாண்டா வாசு, இதுக்கு மோகனா சம்மதிச்சாலோ?
ஆரம்பத்துல அவளும் கோதைய மாதிரி கொஞ்சம் முரண்டு பிடிச்சா. ஆனா இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா green signal காமிக்க ஆரம்பிச்சிருக்கா. போ போ எல்லாம் சரியாயிடும். அப்புறம் மாமா, இந்த விஷயத்துல உன்னுடைய ஹெல்ப் எனக்கு தேவைப்படாது. பாவம், நீ தேவையில்லாம கஷ்டப்படாத. ஓகே?
சரி. பாவி பைய, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் என்னையே கடிச்சிட்டானே. இந்த மோகனா கிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன், வாசுக்கிட்ட பழக்க வச்சுக்காத பழக்க வச்சுக்காத, பேசாத பேசாதன்னு கேட்டாளா? இப்ப முதலுக்கே மோசம் வந்துடுத்து. பெருமாள் எப்படிதான் இதுல இருந்து காப்பாத்த போறாரோ?
அப்புறம் மாமா, ஒன் மோர் திங்.
அது
முன்னெல்லாம் நீ என்ன மாப்பிள்ள மாப்பிள்ளன்னு கூப்பிடுவ. நான் கூட உன்னை திட்டிருக்கேன், எதுக்கு என்ன மாப்பிள்ளன்னு கூப்பிடுற, நீ என்ன பொண்ணா தர போறேன்னு. பேரை வச்சு கூப்பிடுன்னு கூட சொல்லியிருக்கேன்ல.
ஆமா, அதுக்கு என்ன இப்ப?
யோசிச்சு பார்த்தா நீ என்ன மாப்பிள்ளன்னு கூப்பிடுறதா மாமா கரெக்ட். எனக்கு அதான் பிடிச்சிருக்கு. இனிமே அதையே மெயின்டைன் பண்ணு.
கம்மலையும் புடுங்கிக்கிட்டு காதையும் சேர்த்து அறுத்து எடுத்துக்கிட்டு போறானே. இவன் தெரிஞ்சு சொல்றானா தெரியாம சொல்றானா ஒண்ணுமே புரியலையே.
ஆ ரங்கம்,
என்னண்ணா
ஓ பூஜை பண்ண போறியா? சரி போயிட்டு வா.
உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க.
இல்ல ஒரு காஃபி சாப்பிடலாம்னு நினைச்சேன். சரி நீ பூஜையை முடிச்சுட்டு வா, நான் ஆபீஸுக்கு லேட்டா தான் போறேன், அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
சரி.
ஆ
என்ன அங்கிள்,
ஆம்
வந்தவன உள்ளவான்னு ஒரு வார்த்தை கூட கூடாம ஏதோ பார்க்க கூடாதுன்னு பார்த்த மாதிரி திகைச்சு போய் நிக்கிறேன்.
சரி வா வா.
ஆண்டி எங்க இருக்கா?
ஆண்டி பூஜையில் இருக்கா, வர்றதுக்கு எப்படியும் ஒரு மணி நேரம் ஆகும்.
ஓ, பூஜை பண்ணிட்டு இருக்காளா? சரி, இப்போ நீங்கள் ஆண்டியை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், நான் இருந்து பார்த்துட்டு போகிறேன். நீங்கள் உட்காருங்க. ஆமாம், கோதை அமுதன்ல எங்க?
அது கோதாவை ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போயிருக்கா, அமுதா ஆஃபீஸ் போயிருக்கான்.
அங்கிள், நான் உங்ககிட்ட தான் பர்சனல் ஒரு விஷயம் பேச வந்திருக்கேன்.
என்கிட்டயா?
ஆமாம் அங்கிள்.
ராமன், எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு வேலை இருக்கு, நான் உடனே புறப்படணும். இன்னொரு நாளைக்கு ஃப்ரீயாக பேசலாமே.
கம் ஆன் அங்கிள், எந்த ஒரு விஷயமே நாளைக்கு நாளைக்குன்னு போஸ்ட்போன் பண்ணுறது முட்டாள்தனம். அது பிஸ்னஸ் விஷயமா இருந்தாலும் சரி, பர்சனல் விஷயமா இருந்தாலும் சரி. ஆமாம் correct?
Ah
Coming to the point, எங்கள் அப்பா உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாமே, உண்மையா?
இத யார் உனக்கு சொன்னது?
அங்கிள், ஒரு சிம்பிளான கேள்விக்கு பதில் சொல்கிறத விட்டுட்டு யார் சொன்னாங்க எதுக்கு சொன்னாங்கன்னு கேள்விலாம் கேட்குறீங்க. சரி, இருந்தாலும் சொல்கிறேன், துபாயிலேருந்து வந்திருக்காரு எங்கள் அனந்த சித்தப்பா, அவர் தான் சொன்னார்.
ஓ, அனந்து சித்தப்பாவா?
ம்.
ராமன், சில பேர் சாதாரண விஷயத்த பெருசா எடுத்து சொல்லுவா, சில பேர் பெரிய விஷயத்த சாதாரணமா சொல்லுவா. இதுல உன் சித்தப்பா முதல் ரகம்.
அப்போது எங்கள் அப்பா உங்கள் ஃப்ரெண்ட் இல்லைன்னு சொல்கிறீங்களா?
ஃப்ரெண்டு தான், ஆனா உன் சித்தப்பா சொல்ற அளவுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டெல்லாம் கிடையாது. அந்த காலத்துல நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறச்ச என் கம்பெனிக்கு அட்வைசரா இருந்தவர் உங்க தாத்தா.
ம்.
இன்னைக்கு நானும் என் கம்பெனி இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோம்னா அதுக்கு முக்கிய காரணமே உங்க தாத்தா. அடிக்கடி உங்க தாத்தாவை பார்க்க உங்க வீட்டுக்கு நான் வருவேன். உங்க அப்பாவுக்கு என் வயசு, அதனால ஒருத்தரை ஒருத்தரை பார்த்துக்குவோம், பேசிக்குவோம். மற்றபடி உன் சித்தப்பா சொல்ற அளவுக்கு நானும் அப்பாவும் க்ளோஸ் இல்லை.
ஓ, ஐ சி. அங்கிள், எங்கள் அப்பா ஒரு கார் ஆக்சிடென்ட்லேருந்து போனது உங்களுக்கு தெரியுமா?
ஆ ஆ தெரியும்.
அப்போது அந்த காரில் எத்தனை பேர் இருந்தா? எங்கள் அம்மா இருந்தாளா?
கார் ஆக்சிடென்ட்ல உங்க அப்பா இறந்ததா நான் கேள்விப்பட்டேன். உங்க தாத்தாவுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு தான் நாங்க வந்தேன். மற்றபடி எனக்கு எதுவும் தெரியாது.
அங்கிள், எங்கள் அம்மாவை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அவங்கள உங்களுக்கு தெரியுமா?
உங்க அப்பா கல்யாணத்தப்ப தான் உங்க அம்மாவை நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் நான் பார்க்கவே இல்லை.
அங்கிள், எங்கள் அம்மாவோட பேர் என்னன்னு தெரியுமா?
என்ன கேட்ட?
அம்மாவோட பேர்
உங்க அம்மா பேரு சரியா ஞாபகத்துக்கு வரல, கல்யாண பத்திரிகையில பார்த்ததுதான். ஆமா, உங்க அம்மா பேர் உனக்கே தெரியாதா?
தெரியாது.
எனக்கு நினைவு தெரியறதுக்கு முன்னாடியே எங்கள் அம்மா செத்து போயிட்டா. அவளை நான் பார்த்ததும் இல்லை, பேரும் தெரியாது.
I am sorry. ஆமா, உங்க தாத்தா கேட்டிருந்தா அவர் சொல்லியிருப்பாரு.
கேட்காமையா இருப்பேன். தாத்தா பாட்டிக்கிட்ட அப்பா அம்மா பற்றி கேட்டாலே அவள் ஊமையாடுறா. இனிமே அவளை பற்றி பேசாத, அவளை பற்றி கேட்காதன்னு என் வாயை அடைச்சிடுறா.
சரிப்பா, இந்த விஷயத்துல உனக்கு உதவ முடியாத நிலைமையில நான் இருக்கேன். ஆ ராமன், எனக்கு ஆஃபீஸ் டைம் ஆயிடுத்து, நான் புறப்படணும்.
சரி நீங்கள் கிளம்புங்கோ, நான் இருந்து ஆண்டியை பார்த்துட்டு போகிறேன்.
அவ பூஜையை முடிச்சுட்டு வரத்துக்கு எப்படியும் 1 மணி நேரத்துக்கு மேலே ஆகும். நீ எதுக்கு வெயிட் பண்ணிட்டு? இன்னொரு நாளைக்கு வந்து பார்த்துக்கோ. ஏன் நீ புறப்படு.
சரி, நான் இன்னொரு நாள் வந்து ஆண்டியை பார்க்குறேன்.
ஆ
நான் வரேன்.
சரி வா.
Okay uncle, bye.
ஆ ஆ
யாரு?
ஆ
அடடடடா, ஆர்ஜே ராமனா? வாப்பா வா வா வா. எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன், எப்படி இருக்கேள்?
சௌக்கியமா இருக்கேன்.
என்ன அங்கிள், ஆண்டி பூஜை பண்ணிட்டு இருக்க, வரத்துக்கு 1 hour மேலே ஆகும்னு சொன்னேன், அதுக்குள்ளே வந்துட்டா?
ஆ
நீங்கள் ஆண்டி இன்னும் சரியாக புரிஞ்சிக்கவே இல்லை.
நான் பூஜையில் தான் இருந்தேன்ப்பா, அவர் கரெக்டா தான் சொன்னார்.
ஓ ஆ
அது சரி, ஏதோ வந்துட்டு திருப்பி போற மாதிரி இருக்கு, என்ன அவசரம்?
இல்லை, எனக்கு சின்ன வேலை இருக்குது, நான் கிளம்பணும்.
இருப்பா, காப்பி சாப்பிட்டு போலாம்.
இல்லை காஃபிலாம் வேண்டாம், நான் ஆற்றுக்கு போய் சாப்பிட்ணும்.
இருப்பா, அவருக்கும் கொண்டு வரணும்.
இல்லை இல்லை ஆண்டி சொன்னால் கேளுங்கோ, ஆற்றுல எல்லாரும் எனக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பான், நான் ஆற்றுல போய் சாப்பிடணும். இன்னொரு நாள் வந்து காஃபி குடிக்கிறேனே.
ஏன் இங்க சாப்பிடக்கூடாதா?
இல்லை இங்கே சாப்பிடக்கூடாதுன்னு எதுவும் இல்லை, இன்னைக்கு சாப்பிடல என்ன, இன்னொரு நாள் வந்து சாப்பிட்றேன். இந்த ஆற்றுல எனக்கு உரிமை இல்லையா என்ன? சரி இப்போ நான் கிளம்புறேன்.
சரி சரி
கோதை அமுதனும் கேட்டதா சொல்லுங்க.
சரிப்பா, போயிட்டு வா.
வரட்டா, பாய்.
தங்கம், என்ன பின்னாடியே போயிட்டு இருக்க?
ஆ, இதுதான் ஒரு நிமிஷம், குழந்தைய அனுப்பிட்டு வரேன். ராமா, ஜாகிரதப்பா.
ஆ சரி
ஆ. என்ன என்ன
ஆ
அந்த பையன் ராம இருக்கானே, என்னவோ அவன் படபடன்னு பேசுறதெல்லாம் என்னமோ மனசுக்கு தோன்றது.
அப்பாடா, இன்னைக்கு எப்படியோ சமாளிச்சுட்டேன்.
அங்கிள்.
வாப்பா.
ஷபா, உங்கள் ஆற்றுக்கு வந்துட்டு என்னால் காஃபி சாப்பிடாம போக முடியாது போல இருக்கே.
என்னப்பா என்ன சொல்ற?
அது இங்கேருந்து கிளம்பி போனேன் இல்லையா, கோதை சிஸ்டர் எதிர்த்தாப்புல வந்துட்டா.
ஆ.
என்னடா ஆற்றுக்கு வந்துட்டு எதுவுமே சாப்பிடாம போறேன்னு ஒரே திட்டு திட்டுன்னு திட்டிட்டா.
ஆ
ஆமாப்பா, பின்ன இவ்வளவு தூரம் வந்துட்டு எதுவும் சாப்பிடாம போனா எப்படி? அதான் புடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு வந்துட்டேன். ஏமா, நீயாவது டீ காஃபி ஏதாவது கொடுத்துருக்கலாம் இல்லையா?
ஏய் அது
என்னடி கோத, நான் கேட்டேன்டி. கேட்டேனா இல்லையா?
ஆமாம் ஆமாம் கேட்டா நான் தான் வேணான்னு சொல்லிட்டேன்.
ஆ.
பட் இப்போ கோதை சிஸ்டர் சொன்னதுக்கப்புறமா நான் வேண்டான்னு சொல்ல முடியுமா?
ஆ.
கண்டிப்பாக நான் காஃபி சாப்பிட்றேன். அங்கிள் ஏன் ஒரு மாதிரி டல்லாக இருக்கேள்?
ஆ இல்லை, ஒன்றும் இல்லை.
நான் தான் காஃபி சாப்பிட திரும்ப வந்துட்டேன்ல, அப்புறம் என்ன?
ஆ ஆ.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா, பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.